அனைவருக்கும் வணக்கம். AkshayaLagnaPathadhi சிவகாம சுந்தரி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஆடி பூரம் மற்றும் நாக சதுர்த்திங்கிறது சாயந்தரத்துக்கு மேலே வர்றது. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு நோன்பு அப்படிங்கிறது ஒரு இனத்தவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாகர் வழிபாடுங்கிறது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோட ஒரு சிறு கதையை மாத்திரம் இப்போ நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நாக சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிராமம், ஒரு குக்கிராமம். அந்த காலத்தில் அந்த கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணுற ஒரு குடும்பம், 7 அண்ணன் தம்பிகள், அதில் வந்து ஒரே ஒரு தங்கை இருப்பாங்க. இவங்க வந்து விவசாயம் பண்ணுற குடும்பம். விவசாயத்துக்காக போயிட்டு வயலில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த அண்ணன்களுக்காக உணவு எடுத்துகிட்டு போகிற தங்கை என்ன பண்ணுறான்னாக்கா, பானையில், அந்த காலத்தில் பானையில் தான் தலையில் வச்சுட்டு போவாங்க. அந்த கஞ்சி செஞ்சு எடுத்துக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டு போகிறாங்க அந்த தங்கை. அந்த வயல்வெளியில் போயிட்டுருக்கும் பொழுது பார்த்திங்கனாக்கா ஒரு கருடன் வந்து நாகத்தை கவ்வி எடுத்துக்கிட்டு வானத்தில் பறந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து அந்த நாகம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கருடன் கவ்வியதுனால விஷத்தை வந்து கக்கிடுது. அந்த விஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானையில் வந்து விழுந்துருது. அப்போ இந்த பானையில் விழுந்த கஞ்சி அந்த அண்ணன்மார்களுக்கு வந்து இந்த தங்கை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. அந்த அண்ணன்களுக்கு அதில் விஷம் இருக்கிறதும் தெரியாது, தங்கைக்கும் தெரியாது. ஸோ எல்லாருமே அதை சாப்பிட்டுடுறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த 7 அண்ணன்மார்களும் இறந்துடுறாங்க. இறந்த உடனே இந்த பெண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாம் நல்லா தானே சமைச்சு கொண்டு வந்தோம், ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி அழறாங்க. அப்போ வந்து பார்வதி பரமேஸ்வரன் வந்து அந்த இடத்துல வராங்க. அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த நாகத்தோட விஷம் வந்து அந்த பானையில் விழுந்து அந்த உணவு சாப்பிட்டதுனால இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, நீ ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இன்னைக்கு வந்து நாக சதுர்த்தி, அதாவது வந்து இந்த நாக சதுர்த்திக்கு நாகரை வழிபாடு பண்ணுறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நீ வந்து நாகத்துக்கு வழிபாடு பண்ணு, நாளைக்கு வந்து கருட பஞ்சமி, அந்த கருட பஞ்சமியும் சேர்த்து நீ வழிபாடு பண்ணும்போது உன் அண்ணன்மார்களெல்லாம் உயிர் தெழுந்திருச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பார்வதி அனுகிரகம் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு என்ன வழிபாடு பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு இந்த பெண் கேட்குறாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, நாகருக்கு வந்து புத்து கோவில் இருக்குது இல்லைங்களா, அந்த புத்துல போயிட்டு அங்கே நாகர் சிலைகளுக்கு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு அங்கே வந்து நோன்பு கயிறுன்னு சொல்லிட்டு அந்த கயிறில் 9 முடிச்சுக்கள் போட்டு அந்த 9 முடிச்சுக்களுக்கும் பூஜைகள் செய்து அந்த நாகத்துக்கும் பூஜை செய்து அதை நோன்பு கயிறாக கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த புத்து மண் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். அந்த நாகத்துக்கு பூஜை பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா வெத்தலை, பாக்கு, மஞ்சள், அப்புறம் வந்து இந்த கொழுக்கட்டைகள், அதாவது எள்ளு நெய், எள்ளினால் செய்யப்பட்ட கொழுக்கட்டைகள், அப்புறம் இட்லி, இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவாங்க. வடைகள் எதுவாக இருந்தாலுமே எல்லாமே 9 9 வகைகளாக நைவேத்தியம் செய்ய வேண்டும். அந்த 9 9 வகைகள் நைவேத்தியம் செஞ்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் அந்த புத்து மண்ணும் கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதை வந்துட்டு நாளைக்கு கார்த்தால அதை வச்சு பூஜை பண்ணி, அதாவது கருட பஞ்சமி அன்று இதை வைத்து இந்த மண்ணிற்கு பூஜை செய்து அந்த பூஜை பிரசாதத்துடன் அந்த அக்ஷதையை கலந்து அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ண அந்த புஷ்ப அக்ஷதை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து உங்கள் அண்ணனோட முதுகுகள் அந்த 5 பேர் 7 பேரோட முதுகுலையும் வந்து தடவி தட்டி விட்டீங்கனாக்கா எழுந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் அந்த பார்வதி தேவி சொன்னது. அதே மாதிரியே அந்த பெண்ணும் வந்து போய் நாகருக்கு வழிபாடு செய்கிறாங்க. மறுநாள் அதே மாதிரி கருட பஞ்சமி அப்படிங்கிற அந்த நோன்பையும் எடுத்து பண்ணுறாங்க. இந்த ரெண்டும் பண்ணதுமே அந்த சுபிட்சமாக அந்த 7 பேருமே உயிர் எந்திரிச்சிடுறாங்க. சந்தோஷமாக அவங்க வாழ்க்கை மறுபடியும் தொடருது. ஆனால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடியவங்களை கூட அந்த விஷங்கிறது எடுத்துரும் அப்படிங்கிறது அந்த நாகத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இந்த கலியுகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருக்குமே, யாருமே இங்கே பிரச்சனை இல்லாதவங்க கிடையாது. எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நாகத்திடம் சென்று உங்கள் குறைகளை சொன்னாலே அது விஷத்தை எடுக்கக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. அப்படிங்கிறதுனால, அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ நாகம்னாவே விஷம்தான், அது வேறு விஷத்தை எடுக்குமா அப்படிங்கிற கேள்வி வரும். நம்ம நாகமாக இருந்தால், அந்த நாகமாக இருந்தால் கூட நம்ம அதுங்கிட்ட நல்லதனமாக நம்ம பிரார்த்தனையை வைக்கும் பொழுது அது நமக்கு தெய்வமாக இருந்து அனுகிரகம் பண்ணி அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கும். இதை யாரெல்லாம் வழிபட்டால் நல்லதுன்னா, சுமங்கலி பெண்கள், Kanni பெண்கள், திருமணம் ஆகாதவர்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் நடக்கும். Kanni பெண்கள் வந்து கல்யாணம் அவங்களுக்கு வந்து கூடி வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆண்களாக இருந்தாலும் பண்ணலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களும் குழந்தை வரம் கேட்டு அங்கே போய் இருக்கும் பொழுது அங்கே என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த விஷத்தன்மையை எடுத்து குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் அந்த நாகத்திடம் போய் சொல்லும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுங்கிற வழியை நிச்சயமாக காமிப்பா அப்படிங்கிறத நான் நம்பிக்கையுடனும் அந்த தெய்வ அனுகிரகத்துடனும் இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை அனைவருமே இன்றைய சதுர்த்தியையும் நாளைய கருட பஞ்சமியையும் நாம் வரவேற்று அனுகிரகம் அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து உங்கள் பிரார்த்தனைகள் அத்தனை நிறைவேற வேண்டும் என்று அந்த தெய்வத்திடம் நானும் பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பளித்த Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.